உங்கள் வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்றுங்கள். நீண்ட வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு செல்வதை விட சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு செல்வதுதான் வெற்றிகரமானது. இந்த ஒன்றை மட்டும் எப்போதும் நினைவில் வையுங்கள். உங்களை தவிர வேறு யாராலும் உங்களை அழிக்கவே முடியாது. உங்களை தவிர வேறு யாராலும் உங்களை காப்பாற்றவும் முடியாது. மற்றவர்களின் சாயலில் நின்று கொண்டு வெற்றி பெறுவதை விட உங்கள் அசல் தோற்றத்தில் தோல்வி அடைவதே மேலானது. நீ எதையாவது சொல்ல விரும்பினால் உனக்கு முன் யாருமே இல்லை என்று நினைத்து கொண்டு உன் கருத்தை உரக்க சொல். அப்போதுதான் அது அனைவரின் காதுக்குள்ளும் செல்லும். எந்த சூழ்நிலையிலும் உன் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உன் மீது உனக்கே நம்பிக்கை இல்லை என்றால் அந்த கடவுளே நேரில் வந்தாலும் ஒரு பயனும் இல்லை. நம்பிக்கை உள்ள மனிதர்களுக்கு எப்போதும் பூக்கள் மட்டுமே கண்களில் படும். முட்கள் ஒருபோதும் அவர்கள் கண்களுக்கு தென்படுவதில்லை. வாழ்க்கையில் சிலவற்றை உங்களால் எளிதில் அடைந்துவிட முடியாததுதான். எளிதாக காணப்படுவது என்றென்றும் நிலைக்காது. என்றென்றும் நிலைத்திருப்பது நமக்கு எளிதில் கிடைத்தும் விடாது. அதற்கு பல போராட்டங்களும் சில கடினமான தருணங்களையும் கடந்துதான் ஆக வேண்டும். நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று செயல்படுங்கள். ஆனால் வெற்றி மட்டுமே பெற வேண்டும் என்ற எண்ணத்தை கைவிடுங்கள். ஏனென்றால் வெற்றிக்கான பாடங்கள் உங்கள் தோல்விகளில் தான் புதைந்துள்ளது. முற்றிலும் உடைக்கப்பட்டு இருக்கும்போது உங்களால் சிரிக்க முடிந்தால் அடுத்த முறை உங்களை உடைக்க இந்த உலகில் எந்த சக்தியாலும் முடியாது. உழைப்பதை மட்டும் ஒருபோதும் நிறுத்திவிடாதே. ஏனென்றால் உழைப்பு மட்டும்தான் உன் மரியாதையை அடுத்தவர்களிடம் உயர்த்தி காட்டும். சுமக்க தெரிந்து கொண்டால் சுமைகள் கூட சுலபம்தான். சாதிக்க பழகிவிட்டால் தடைகளும் உங்களுக்கான படிக்கட்டுகள் தான். நீந்தாத மீன்களை நதி ஒதுக்கிவிடும். கேலி, கிண்டல், விமர்சனம் இவைகளை தாண்டி உழைக்காத மனிதர்களை வாழ்க்கையும் ஒதுக்கிவிடும். வாழ்க்கையில் எல்லாம் மாறக்கூடியதுதான். காலங்களும் நிலையானதல்ல. நீ சந்திக்கின்ற காயங்களும் நிலையானதல்ல. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். இந்த உலகை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன் உங்களை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளுங்கள். உங்களை பற்றி தெரிந்து கொள்ளாமல் இந்த உலகம் முழுவதையும் தெரிந்து வைத்துக் கொள்வதால் ஒரு பயனும் இல்லை. எல்லோருக்கும் நேற்றை போல்தான் இன்றைய நாளும் கழிகிறது. ஆனால் ஒவ்வொரு நாளும் தன்னைத்தானே புதுப்பித்துக் கொண்டு இலக்கை நோக்கி முன்னேறுபவர்களுக்கு மட்டும்தான் ஒவ்வொரு நாளும் புதிய நாளாய் அமைகிறது. நேற்றைய கசப்பான நினைவுகளை நினைத்து வருந்தி நாளைய கனவுகளை உன் கவலையில் மூழ்கடித்து விடாதே. உன் மனதில் உறுதி இருந்தால் வாழ்க்கை உன்வசம். வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் உங்களுக்கான நேரத்தை மட்டும் ரசிக்க மறக்காதீர்கள். அப்போதுதான் உங்கள் மனம் தெளிவானதாக இருக்கும். ஒருவனை மனிதனாக மாற்றுவது வசதிகளும் உதவிகளும் இல்லை. அவன் சந்திக்கின்ற துன்பங்களும் இடையூறுகளும் தான். துன்பங்கள் வந்தால் துவண்டு விடாதே. அது உன்னை இன்னும் மேம்படுத்தவே உன்னிடம் வருகிறது என்பதை உணர்ந்து கொள். உழைக்க வேண்டிய வயதில் ஓய்வெடுக்க நினைத்தால் ஓய்வெடுக்க வேண்டிய வயதில் கடுமையாக உழைக்க வேண்டி வரும். எச்சரிக்கையாயிரு.
இன்றே உழைக்கத் தொடங்கு. எதையும் சிந்தித்து செய்தால் நமக்கு கிடைப்பது வெற்றி. எதையும் செய்துவிட்டு சிந்தித்தால் நமக்கு கிடைப்பது தோல்வி அல்ல, அதுதான் வெற்றிக்கான அனுபவம். சோகம் என்னும் பறவைகள் உங்கள் தலைக்கு மேல் பறப்பதை யாராலும் தடுக்க முடியாததுதான். ஆனால் உங்கள் தலையிலேயே கூடு கட்டி வாழ்வதை உங்களால் மட்டும்தான் தவிர்க்க முடியும். யாரையும் அவர்களுடைய கடந்த காலத்தை வைத்து அவர்களை பற்றி எதையும் முடிவு செய்து விடாதீர்கள். அவர்களின் எதிர்காலம் நம்மை வியப்படையவும் வைக்கலாம். எதையும் பொறுத்திருந்து பார்த்தால்தான் தெரியும். உங்கள் தோல்விகளை ஒரு நாளும் உங்கள் இதயத்திற்கு செல்ல அனுமதிக்காதீர்கள். உங்கள் வெற்றிகளை ஒரு நாளும் உங்கள் தலைக்கு செல்ல அனுமதிக்காதீர்கள். முதலில் உங்களால் முடியும் என்று நம்புங்கள், பின் முயற்சி செய்யுங்கள், பிறகு எல்லாமே உங்களுக்கு வெற்றிதான். எப்போதும் தோல்வி பயத்தில் இருப்பதை விட முயற்சி என்ற ஆபத்தை ஒரு முறை துணிந்து எதிர்கொள்வதே மேலானது. சோகங்களும் வலிகளும் அனைவரது வாழ்விலும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அவற்றை மறந்து வாழ வேண்டுமே தவிர ஒருபோதும் மறைத்து வாழக்கூடாது. வாழ்க்கையில் உங்கள் இலக்குகளை அடைய பயணம் குறித்த அச்சம் உங்களுக்கு இருக்கவே கூடாது. உங்கள் எதிரிகளை அச்சுறுத்தும் வலுவான ஆயுதம் உன் மௌனமும் பொறுமையும் தான். எப்போதும் கொஞ்சம் பொறுமையுடன் இருக்க பழகிக்கொள். உன்னுடைய பலம் என்ன என்பதை முதலில் தெரிந்து கொள். தன் பலம் அறியாதவன் தன்னிடம் எவ்வளவு திறமைகள் இருந்தாலும் அதை சரியாக பயன்படுத்த மாட்டான் என்பதை புரிந்து கொள். உன்னை சுற்றி உள்ள மனிதர்கள் உனக்காக கைத்தட்டுகிறார்கள் என்பதை பார்த்து பெருமைப்பட்டு கொள்ளாதே. நீ பெருமை கொஞ்சம் ஓய்வெடுக்க நினைத்தால் உனக்காக கைத்தட்டிய அதே கைகள் உன்னை அப்படியே பிடித்து கீழே தள்ளிவிடும். என்றைக்கும் பணிவாயிரு. நீ அடைகின்ற புகழை உன் தலைக்கு மேல் ஏற்றி விடாதே. வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆசைகள் எல்லாம் தேவையில்லை. உன்னால் ஒன்றுமே செய்ய முடியாது, நீ எல்லாம் வாழ்க்கையில் முன்னேற வாய்ப்பே இல்லை என்று சொன்னவர்களுக்கு முன்பு ஜெயித்துவிட்டு ஒரு முறையாவது அவர்களுக்கு முன்பு கம்பீரமாக நடந்து செல்லுங்கள். அதுவே போதும். அவ்வளவுதான், எல்லாம் முடிந்து விட்டது என்று ஒருபோதும் நினைக்காதீர்கள். இதுதான் இறுதி பக்கம் என்று கூற முடியாத புதிர் நிறைந்த புத்தகம்தான் நம் வாழ்க்கை. தோல்வியை கண்டு துவண்டு விடாதீர்கள். உங்களுக்கான புதிய தொடக்கம் அங்கிருந்து கூட ஆரம்பிக்கலாம். நம்பிக்கையை மட்டும் கைவிடாதீர்கள். உங்களால் செய்ய முடியாததை நீங்கள் செய்யாமல் விட்டுவிட்டாலும் பரவாயில்லை. ஆனால் உங்களால் செய்ய முடிந்ததை கூட நீங்கள் செய்யாமல் விட்டுவிட்டால்தான் உங்கள் வாழ்க்கை பரிதாபத்திற்குரியதாய் மாறிவிடும் என்பதை மறந்துவிடாதீர்கள். உன்னை விமர்சிப்பவனை கண்டு நீ பயந்து விடாதே. உன்னை விமர்சிப்பவன் தான் உன்னை கண்டு பயப்படுகிறான் என்பதை தெரிந்து கொள். ஒரு வெற்றிக்கு தோல்வியை மறக்க செய்யும் சக்தி உண்டு. ஆனால் ஒரு தோல்விக்கு பல வெற்றிகளை அடையும் சக்தி உண்டு என்பதை மறந்து விடாதீர்கள். அவமானங்களை பொருட்படுத்தாதே. அவமானங்களை சகித்து சாதிப்பவன் தான் ஒரு நாள் எல்லோருக்கும் சிறந்த அடையாளமாக உயர்ந்து நிற்பான். வாழ்க்கையை நீங்கள் ஒரு சாத்தியமாக பார்த்தால் நீங்கள் எங்கும் சாத்தியங்களே காண்பீர்கள். வாழ்க்கையை நீங்கள் ஒரு பிரச்சனையாக பார்த்தால் நீங்கள் திரும்பும் திசையெங்கும் பிரச்சனைகளையே பார்ப்பீர்கள். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எப்படி பார்க்க போகிறீர்கள் என்பது இனி உங்கள் கையில்தான் உள்ளது.
நீ செய்ய போகும் செயல்கள்தான் உன்னை யார் என்று தீர்மானிக்கப் போகிறது. உன்னை தீர்மானிக்கும் அந்த செயலை தேர்ந்தெடுக்கவும் சரியாக செய்து முடிக்கவும் உன்னால் மட்டும்தான் முடியும். செய்ய முடியுமோ முடியாதோ என்று எல்லாவற்றிற்கும் சந்தேகப்படாதே. சந்தேகப்படுவது உன்னை முயற்சி செய்ய விடாமல் உன் முயற்சிகள் அனைத்திற்கும் முட்டுக்கட்டை போட்டுவிடும் என்பதை தெரிந்து கொள். உன் ஆற்றலை வளர்த்துக்கொள். உன் தனிமனித ஆற்றல் தான் உன்னுடைய குறிக்கோளை அடைவதற்கு உன்னை தகுதிப்படுத்தும். எப்பொழுதும் நல்லதே நடக்கும் என்று நினைத்து விடாதே. நாம் கவனமாக இல்லாவிட்டால் நம் வாழ்வில் எது வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் நடக்கலாம். எப்பொழுதும் எச்சரிக்கையாக இரு. வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் உங்களுக்கான நேரத்தை ரசித்து அனுபவிக்க மறக்காதீர்கள். யாருக்காகவும் உங்கள் சந்தோஷத்தையும் நிம்மதியும் இழந்து விடாதீர்கள். தீமைகளை ஆராய்வதால் ஒரு பயனும் நிகழப்போவதில்லை. எல்லாவற்றிலும் இருக்கும் நன்மைகளை மட்டுமே பாருங்கள். வாழ்க்கை வாழ்வதற்கே. உங்கள் வருங்காலத்தை பற்றி கவலைப்படாதீர்கள். உங்கள் நிகழ்காலத்தில் நீங்கள் நல்லவிதமாக செயல்பட்டால் உங்கள் வருங்காலம் தன்னால் மலரும். எதிரிகளிடம் கூட பழகு, ஆனால் காரியவாதிகளிடம் ஒருபோதும் பழகாதே. அது மிகவும் ஆபத்தானது. ஆக சிறந்த அமிர்தம் என்பது தாகத்தின் போது வறண்ட நாக்கை நனைக்கும் முதல் சொட்டு தண்ணீர்தான். வாழ்வில் உனக்கு வரக்கூடிய சில சிக்கல்கள் உன்னை சிதைக்க வந்தவை அல்ல, உன்னை செதுக்க வந்தவை. இந்த உலகில் முடியாது என்பது எதுவும் இல்லை. இது என்னால் முடியாது என்று நீ சொல்லும் வரை. உங்கள் உள்ளம் சுத்தமாக இருக்கும்போது நீங்கள் காணும் அனைத்தும் களங்கமின்றி காட்சியளிக்கும் என்பதே உண்மை. உங்கள் மனதை சுத்தப்படுத்த பழகுங்கள். மன அழுத்தம் என்பது ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையின் விளைவாக ஏற்படுவதில்லை. உங்களை நீங்களே சரியாக நிர்வகிக்க முடியாததின் விளைவாகத்தான் ஏற்படுகிறது. தனது சிந்தனையில் தெளிவு உள்ள ஒருவனிடம் எப்பொழுதும் அச்சம் என்பது சிறிதும் இருப்பதில்லை. அசைவும் வளர்ச்சியுமே வாழ்வின் அடையாளம் என்பதை நினைவில் வை. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பல போராட்டங்களை அனுபவித்து இருந்தால் நீங்கள் விவேகமானவராக மாற வேண்டும், காயப்பட்டவராக அல்ல. முடிவே இல்லாத போராட்டம் தான் இந்த வாழ்க்கை. அதில் நீ நினைத்தது முடியும் வரை போராடு, அனைத்தையும் வென்றுவிடலாம்.